நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, டிஆர்ஓ மேடம் அவர்களே, மற்றும் மாவட்ட அளவிலான உயர் அதிகாரிகள் அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பொதுமக்கள் எல்லோருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகள் பேங்க் சம்பந்தமாக பேசலாம் என்று நினைக்கிறேன். இந்த கனரா வங்கி இது இதில் உங்களுக்கு பேங்க் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகள் இல்லது அக்கௌண்ட் ஓப்பனிங் இல்லது லோன் வாங்குறது இல்லது வேறு டிஜிட்டல் சம்மந்தமான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் முன்னோடி வங்கியை நேராகவோ பிரச்சனைகளை நான் இங்கு பேசலாம் என்று நினைக்கிறேன். இதில் சார் முன்னாடி டிக்ல இருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர் பேசும்போது பேங்க் பற்றி நிறைய விஷயங்கள் பேசினார். இப்போ பேங்க்ல வந்து லோன் வாங்கும்போது நீங்கள் ஏதாவது கரெக்டாக பண்ணலை அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு உள்ளதான் இந்த சிபில் ஸ்கோர். அது கரெக்டாக கட்டியிருக்கீங்களா, ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறீங்களா? நிறைய பேருக்கு வந்து லோனுக்கு பேங்க்ல போகும்போது பிரச்சனைகள் வருது. அதில் மெயினாக சிபில் ஸ்கோரில் வந்து ஒரு நாலு ரேட்டிங்ஸ் இருக்குது. அதில் சிபில்ங்கிறது ஒரு பிரைவேட் ரேட்டிங்ஸ் தான். அவங்களும் இதை சேர்ந்து பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு ஸ்கோரிங் இருக்குது. எல்லா கம்பெனியுமே.